டைட்டில்: பழைய செருப்பும் புதிய பாடமும். ஒரு காலத்தில் ஒரு வணிகர் இருந்தார். ஒரு நாள் அவர் தனது குதிரை வண்டியில் தொலைதூர பயணத்துக்கு புறப்பட்டார். சூரியன் மிதமாக எரிந்து கொண்டிருந்தான். வணிகர் சோர்வடைந்தார். அதனால் அவர் ஒரு பெரிய மரத்தடியில் வண்டியை நிறுத்தி அருகிலிருந்த குளத்துக்கு நீராடச் சென்றார். அவர் குளித்து முடித்து திரும்பியபோது வண்டிக்கு பக்கத்தில் ஒரு பழைய கிழிந்த செருப்பு கிடந்தது. அதை பார்த்த வணிகர் சிரித்துக்கொண்டே சொன்னார்,
<laughs> இது யாரோ ஏழை ஒருவருடைய செருப்பாக இருக்கும் போல.
அந்த நேரத்தில்தான் அவர் சாலையில் செருப்பில்லாமல் நடந்து செல்வதைக் கண்டார். ஒரு வயதான பெரியவர். அவர் முகத்தில் சோர்வு, கால்களில் தூசி. வணிகர் உடனே அவரை அழைத்து சொன்னார்,
ஐயா, உங்களுக்கு செருப்பு தேவையா? இங்கே ஒரு பழைய செருப்பு இருக்கிறது. அதை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி ஐயா. ஆனா இது ஒரே ஒரு செருப்பு தானே? இதை வைத்து நான் என்ன செய்வது? <laughs> அது சரிதான். ஆனா ஒன்றுமில்லாததை விட ஒன்று இருப்பது நல்லது தானே?
அந்தச் சொல்லைக் கேட்ட பெரியவர் சிரித்தார். பின்னர் மெதுவாக ஆனால் ஆழமாகச் சொன்னார்,
ஐயா, கொடுப்பது நல்லதுதான். ஆனால் கொடுக்கும் உதவி முழுமையாயிருக்கணும். ஒரு செருப்பு மட்டும் கொடுத்தா பயன் வராது. ஒரு முழு செருப்பு ஜோடியை கொடுத்தால்தான் அது உண்மையான உதவியாகும்.
அந்த வார்த்தைகள் வணிகரின் மனதில் தாக்கின. அவர் உடனே அந்த பெரியவரிடம் மன்னிப்பு கேட்டார். அடுத்த கடைக்குச் சென்று புதிய செருப்பு ஜோடியை வாங்கினார். பெரியவரிடம் அன்புடன் அளித்தார். அந்த பெரியவர் மனம் மாறி வணிகருக்கு ஆசிர்வதித்தார். வணிகரின் இதயம் ஆனந்தத்தால் நிரம்பியது. நாம் செய்யும் அறம் முழுமையான பயனை கொடுக்கும் வகையில் இருக்க வேண்டும்.
குழந்தைகளே, இன்றைக்கு நான் ஒரு பெரிய உண்மை கற்றுக்கிட்டேன். யாருக்கு உதவி செய்தாலும் அது முழு உதவியா செய்யணும். அரைக்குறையா உதவி செஞ்சோனா அந்த உதவி அவங்களுக்கு பயனளிக்காது. உதவி பண்றது எளிது, ஆனா மனமில்லாமல் பண்ணினா அதுக்கு மதிப்பே இல்ல. அன்போட பண்ணினா அந்த உதவி யாரோட வாழ்க்கையையே மாற்றிடும். இதுதான் என் பாடம். இத நீங்களும் மறக்காதீங்க.
ஹாய் மக்களே மற்றும் குழந்தைகளே, லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. குழந்தைகளே, மீண்டும் அடுத்தடுத்த கதைகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.